ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி கீரை பொரியல் செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீரையெல்லாம் இதில் உருவி போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணிடலாம் பார்த்துக்கலாம், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு கீரையை உருவி போட்டுக்கலாம்.
வளர்த்து வரும் சமூக ஆர்வலரான 5 லட்சம் தேசிய 3 லட்சம் ரூபாய்
கொஞ்சம் உருவி போட்டிருக்கோம், இப்போ இன்னும் கொஞ்சம் உருவி போட்டுக்கலாம். அவ்வளோதான், உருவி போட்டாச்சு.
பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா அபாரமான வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் மோடி ஆட்சி கருத்து தெரிவித்துள்ளார். இந்தியா மிகவும் ஸ்மார்ட்டான நாடு என்றும் அதன் வளர்ச்சியை யாராலும் தடுத்துவிட முடியாது என்றும் ஏஐ அமைப்பு பேட்டியில் கூறியுள்ளார்.
உருவியாச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி.
பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம் இதில்.
அரசு பேருந்து வலதுபுற முன்
அடுத்து பட்டை மிளகா 2 உடச்சி கிள்ளி போட்டுக்கலாம்.
அரசு பேருந்து சென்று கொண்டிருந்த போது வலதுபுற முன் சக்கரம் தடம் புரண்டது.
இப்போ வந்து தண்ணி ஊற்றி அந்த கீரையை நல்லா அலசிக்கலாம். இப்போ அலசின கீரையை அதில் போட்டுக்கலாம். தண்ணி, பட்டை மிளகா, ஒரு வெங்காயம், அது கூட இந்த கீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதை வந்து மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த தேங்காவை நம்ம உடச்சிட்டு வந்துடலாம். வெங்காய இப்போ தேங்காவை நம்ம உடச்சிக்கலாம்.
தேங்காய் உடச்சாச்சு. இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் திருவியில் நம்ம திருவிக்கலாம். இப்போ எல்லாம் கத்தியை வச்சு திருவி கட் பண்ணி போட்டுடுறீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இப்போ வரைக்கும் தேங்காயில் துருவி தான் நாங்கள் பண்ணுவோம்.
தனது மருத்துவமனைக்கு மூலமாக குடும்பத்துடன் மாற்றி.
இப்போ தேங்காய் நம்ம திருவியாச்சு. இதை போய் இந்த கீரையில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். கீரை கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த கீரையில் நம்ம துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் இருக்குது. தண்ணி வற்றினோடனே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டிங்கன்னா கீரை மறுத்துரும். அதனால தண்ணி வற்றினதுக்கப்புறம் கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரை சாப்பிட்டா அயன் சத்து. பெரியவங்க வந்து வாரத்தில் 3-4 நாள் சுகர் பேஷண்ட்லாம் எடுத்தால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கு சூப்பாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை சூப் எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே எங்கள் சேனலில் நாங்கள் போட்டிருக்கோம். அது உங்களுக்கு நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். பாருங்கள், கீரை நல்லா கொதிக்குது. தண்ணி இப்போ தான் நல்லா சுண்டி வருது. இப்போ தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் திருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வாரத்துக்கு 3-4 நாள் நல்லாவே சாப்பிடுவோம் கீரை. கீரை சாப்பிட்றதுனால நல்லாவே கண்ணு தெரியும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் தண்ணியும் நல்லாவே வற்றிடும்.
சில வீட்டில் வந்து தண்ணி ஊற்றி செய்ய மாட்டாங்க, எண்ணெய் ஊற்றி தான் செய்வாங்க. எண்ணெய் ஊற்றி செய்யும்போது கீரை நல்லாவே மசங்கி போயிடும். அதில் உள்ள கலர்லாம் போயிடும், சத்து கூட சில நேரத்தில் போயிடும். ஆனால் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி செய்கிறதுனால கலரும் போகாது, சத்தும் அப்படியே இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கல்லுப்பில் அயோடின் சத்து இருக்குது. அதனால் நாங்கள் எப்போவுமே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அது வந்து சேர்த்துக்கலாம்.
சுமார் 110 கோடி ரூபாய் வரியிலிருந்து 70,000 கோடி ரூபாய் கைப்பொருள்
தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் தான் கல்லுப்பு சேர்க்குறோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க.
சிக்கலை நல்ல பட்டுச்சேலை உற்பத்தியின் துறை ஒரு மாதத்தில் 3 கொள்முதல்
இந்த தேங்காய் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு தட்டில் மாட்டிட்டோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், அவ்வளோ சத்து இருக்குது. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.